Thalapathy Vijayயோட அரசியல் என்ட்ரிக்கு முந்தைய கடைசி மூவியான ஜனநாயகன் இந்திய தணிக்கை வாரியத்தோட சிக்கல்களை இப்போ எதிர்கொண்டுட்டு இருக்கு. இருந்தாலும் இங்கிலாந்துல இந்த மூவிக்கு அனுமதி கிடைச்சு london ல இருக்க ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ செலிப்ரேஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. தமிழக அரசியல்ல ஒரு புது சாப்டரை ஸ்டார்ட் பண்ண ரெடி ஆயிட்டாரு thalapathy vijay. தன்னோட திரைப்பயணத்தோட கடைசி மைல்கல்லா நடிச்சிருக்க ஜனநாயகன் மூவி உலகளவுல ரொம்ப பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்த ஸ்டார்ட் பண்ணிருச்சு. இந்த மூவி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற நிலையில இந்திய தணிக்கை வாரியத்தோட முட்டுக்கட்டைகளை தாண்டி வெளிநாடுகள்ல இந்த மூவி தன்னோட வெற்றி கணக்கை ஸ்டார்ட் பண்ணி ரசிகர்களை கொண்டாட்டத்துல ஆழ்த்தி இருக்கு. இந்தியாவுல மூவிக்கான சர்டிபிகேட் வாங்குறதுல சிக்கல்கள் நீடித்து வர்ற நிலையில இங்கிலாந்துல பிரிட்டிஷ் திரைப்பட வகைப்பாடு வாரியம் ஜனநாயகன் மூவிக்கு தடை இல்லாம அனுமதி வழங்கியிருக்கு. இந்த மூவில இடம்பெற்றிருக்கிற ரொம்ப பெரிய மிக தீவிரமான அரசியல் வசனங்கள் அண்ட் அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் காரணமா பதினஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்க்கிற வகையில பதினஞ்சு பிளஸ் சான்றிதழை அந்நாட்டு வாரியம் வழங்கியிருக்கு. London ல திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த மூவி ரிலீஸ் ஆகிறது உறுதியானதை தொடர்ந்து அங்க இருக்கிற vijay ரசிகர்கள் பேனர்கள், மேளதாளங்கள் அண்ட் பட்டாசுகள் கொண்டாட்டத்துல தொடங்கிவிட்டாங்க. வெளிநாட்டு திரையரங்குகள்ல முன்பதிவு தொடங்கின சில நிமிஷங்கள்லயே டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து சாதனையை படைச்சிட்டு வருது. London ல மாஸ் காட்டின ஜனநாயகன் தன்னோட தாய் மண்ணில் மட்டும் ரொம்ப பெரிய சோதனைகளை சந்திச்சுட்டு வருது. இந்திய தணிக்கை வாரியம் இந்த மூவிக்கு சான்றிதழ் வழங்க தாமதம் பண்றது மட்டும் இல்லாம மறு ஆய்வு குழுவுக்கு படத்தை மாற்றி இருக்கு அப்படின்றதையும் படக்குழுவினர்களையும் ரசிகர்களையும் ரொம்ப பெரிய கவலையில ஆழ்த்தி இருக்கு. குறிப்பா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரொம்ப பெரிய முதலீட்டுல உருவாகியிருக்க இந்த மூவியோட ரிலீஸ் தள்ளி போனா விநியோகஸ்தர்களுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படும் அப்படின்றதால தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்துல அவசர மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. Vijay ஃபுல் டைமா அரசியல்ல இறங்குறதுக்கு முன்னாடி நடிக்கிற கடைசி மூவி அப்படின்றதால ஜனநாயகன் படத்துல அரசியல் நெடி ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இங்கிலாந்துல தணிக்கை வாரியம் குறிப்பிட்டுள்ளபடி படத்துல வன்மையான மொழி பயன்பாடு இருப்பதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஆளும் வர்க்கத்துக்கு எதிரான அதிரடி பேச்சுகளா இருக்கலாம் அப்படின்றதுதான் சினிமா விமர்சகர்களோட கணிப்பா இருக்கு. இந்த அதிரடி வசனங்கள் அண்ட் காட்சி அமைப்புகள் தான் இந்தியாவுல தணிக்கை சான்றிதழ் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் London ல மாஸ் காட்டின செய்தி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவுல நிலவர சட்ட போராட்டம் ஒருவித பதற்றத்தை உருவாக்கியிருக்கு. இன்னைக்கு மதியம் சென்னை உயர்நீதிமன்றத்துல அளிக்க போகிற தீர்ப்புல படத்தோட தணிக்கை சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டா தமிழகத்திலும் ஜனநாயகன் கொண்டாட்டம் இரட்டிப்பாகும். Thalapathyயோட கடைசி ஆட்டம் தடைகளை தகர்த்து திரையரங்குகள்ல பட்டைய கிளப்புமா இல்லையா அப்படின்றதுதான் ஒட்டுமொத்த திரையுலகமே ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு.